பிக் பாஸ் லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் முத்துக்குமாரிடம் சத்யா அவருக்கு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்றாரு. நீ பேசுனது எனக்கு வந்து மென்டலி அப்செட் ஆயிருக்கு அப்படின்றத சொல்றாரு. இன்னொரு பக்கம் கிரிஞ்சு கப்பிள்ஸ் இருக்காங்க இல்லையா, தர்ஷிகா மற்றும் விஷால், அவங்க கூட நடக்கிற பேச்சுவார்த்தையில பல விஷயங்களை ஓப்பனா எக்ஸ்பிரஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க தர்ஷிகா. அது என்ன ஏதுன்றதை டீட்டெயிலா பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம அந்த லைக் பட்டன் இருக்கு இல்லையா, அதை லைக் போட்டுருங்க. நீங்க லைக் போட்டாதான் என் வீடியோ பல பேருக்கு சென்றடையும். மறக்காம லைக் போட்டுருங்க, ரெக்வஸ்டா கேட்டாச்சு. ஃபர்ஸ்ட் ஸோ நேத்து முத்துக்குமார் வந்து பாத்தீங்கன்னா, நீ எதுக்குடா வந்திருக்க, இதுக்கு அறுபது நாளா என்னடா பண்ணிருக்க இந்த வீட்டுல, நீ கரப்பாம்பூச்சி மாதிரி இருந்துட்டு இருக்கியே, இதெல்லாம் பண்ணிருக்கேன்ற மாதிரி பயங்கரமா ட்ரிகர் பண்ணார் முத்து. ஸோ அந்த வெஷல் வாஷிங்ல இருந்து வச்சு வச்சு செஞ்சுட்டு இருந்தாரு. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல வந்து சத்யாவால பொறுக்க முடியல. நேத்தெல்லாம் வந்து புலம்பிட்டே இருந்தார். நேற்று சாயந்தரம் நைட்டுன்ற மாதிரி விடாம ஒரு பக்கம் புலம்பல்ச்சுன்னா முத்து பண்ண பேச்சுகளை வந்து என்னால முடியல, ரொம்ப ட்ரிகர் பண்றான் முத்து, என்னை வச்சு ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுச்சுன்ற மாதிரி ஆனந்தி கிட்ட பேசுறதெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். ஓகேவா? இப்போ வந்து முத்துக்கிட்டே சொல்றாரு, முத்து எனக்கு உங்ககிட்ட ஓப்பனா சொல்லிடணும், எனக்கு நேற்று நீ பண்ணது எனக்கு எனக்கு சுத்தமா பிடிக்கல, எனக்கு வந்து சைக்காலஜிக்கலா அஃபெக்ட் ஆயிருச்சு, ரொம்ப கஷ்டமா இருக்குது முத்து, இந்த மாதிரிலாம் பண்ண வேணாம். எனக்கு என்னன்னா உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு வீட்டுக்கு வெளியும் தேவைப்படுது, நான் இதை தான் பாக்குறேன், உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு வீட்டுக்கு வெளியும் தேவைப்படுதுன்றதுக்காக தான் நான் இங்க வந்து சொல்றேன், இதெல்லாம் சொல்றேன் அப்படின்ற மாதிரி முத்து, எனக்கு புரியுதுடா, நான் உன்னை எப்படி கன்சோல் பண்ணோம்னா அதுக்கேற்ற மாதிரி கன்சோல் பண்ணி, இங்கே கன்சோல் பண்ணணுமா வெளியே கன்சோல் பண்ணணுமா நினைச்சேன்னா நான் வெளியே தான் பண்ணணும்னு நினைச்சிருப்பேனே தவிர்த்து இங்கே பண்ணணும்னு நினைச்சது இல்லை. பட் எனக்கு கொடுத்த டாஸ்க்கை தான் பண்ணேன், இது பண்ணேன்ற மாதிரி இவர் பேசி அவங்க ஒரு இணக்கத்துக்கு உருவாங்குறாங்க. அது சத்யாவும் புரிஞ்சுக்க ட்ரை பண்றாரு. ஆனா சத்யா நேத்துல இருந்து முத்து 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 அப்படின்ற மாதிரி தான் இருந்தாரு. பட் எனிவே இது ஒரு டாஸ்க் தான். அதுல முத்து வந்து மக்கள் நினைக்கிற ஒரு கேள்விகளாக தான் சத்யா கிட்ட கேட்டாருன்னு நினைக்கிறேன். ஓகே, எல்லாருக்கும் சத்யா மேல அந்த ஒப்பீனியன் தான் இருக்கு, இன்க்ளூடிங் எல்லார் மேலேயும், நமக்கு ஜென்ரல் ஆடியன்ஸ்ல இருந்து எல்லாருக்குமே அந்த ஒப்பீனியன் தான் இருந்தது. அதுதான் முத்து அங்க கேட்டார். அப்ப அது கனெக்டா தான் இருக்குமே தவிர்த்து இவர் ஃபீல் பண்றாருன்னா அப்ப நீங்க ஏதாவது பண்ண வேண்டியது இருக்கணும்ல, பண்ணணும்ல, கரெக்டா இல்லையா? இது ஒரு பக்கம். அடுத்து என்ன பண்றாங்க, திரும்ப கார்டன் ஏரியா அந்த ரவுண்டு இது இருக்குல்ல, அங்க உட்காந்துட்டு பேசிட்டு இருக்காங்க தர்ஷிகா மற்றும் விஷாலு. அப்ப தர்ஷிகா சொல்றாங்க, என்ன தர்ஷிகா நேற்று பிரேக் டவுன் ஆனாங்களே, முத்துக்கிட்ட பிரேக் டவுன் ஆகி அழுதாங்க, அந்த வீடியோ நம்ம போட்டிருக்கோம். பிரேக் டவுன் ஆகி அழுத அப்ப வந்து பாத்தீங்கன்னா முத்து தான் வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருந்தாரு. இவங்களுக்கு என்ன வருத்தம்னா, கோவா கேங் மாதிரி ஒரு கேங் இருக்கு, நமக்கு யாருமே இல்லையே, நமக்காக யாருமே வந்து நிக்கலையேன்ற வருத்தம், தனிமையில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்றாங்க. ஸோ விஷால் வந்து என்னை கேட்கல, நான் அவன் மேல ஒரு அன்பா இருக்கேன், பாசமா இருக்கேன், என்னோட உலகமே நினைச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஓகே, நான் சொல்லலைங்க, அவங்க சொல்றாங்க. ஓகே, அப்படிப்பட்ட விஷால் வந்து என்கிட்ட பேசல, இது பண்ணல அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணி விஷால் கிட்டே சொல்றாங்க, நேத்து விஷால் நீ மட்டும் ஏன் விஷால் நேத்து எனக்கு வரல, வந்து நீ என்கிட்ட பேசியிருக்கணும்ல, இதெல்லாம் பண்ணிருக்கணும்ல, ஏன் பண்ணல அப்படின்ற மாதிரி, ஐயோ கையெல்லாம் பிடிக்கிறானே பிடிக்கிறானே லைவ்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு, ஏன் வரல அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து கேட்டிருக்காங்க.
விஷால் வந்து இல்லை நான் வந்து உன்னை கூப்பிட்டேன் இதெல்லாம் பண்ணேன், நீ என்ன கூப்பிட்டுருக்க வேண்டியதானே, நீ உனக்கு எமோஷனலாக இருக்குன்னா நீ என்ன கூப்பிட்டுருக்க வேண்டியதானே, நான் ஏன் வரணும்னு எதிர்பார்த்தேன், நீ கூப்பிட வேண்டியதானேன்ற மாதிரி அங்கே கான்வர்சேஷன் போது இது நேற்று நைட்ல இருந்தே பெருசாக போயிட்டு இருக்கு. இன்னைக்கு காலைல சரி அதை முடிச்சுட்டு வீட்டுக்குள்ள வந்தா வீட்டுக்குள்ள அப்படின்ற மாதிரி தொடர்ந்து இந்த கான்வர்சேஷன் கண்டினியூஸாக போயிட்டு இருக்கு. அப்போ ஓப்பனாக சொல்லிடுறாங்க, எனக்கு விஷால் உன் மேலே அது அளவுக்கு அதிகமான பாசம் இருக்கு, எனக்கு டே பை டே உன் மேலே இருக்கிற பாசம் ஏறிக்கொண்டே போகிறது ஐயா, ஏறிக்கொண்டு போகிறது, அது இறங்குற மாதிரியே தெரில, ஸோ எனக்கு இன்னும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு ஓப்பனாக திரும்ப திரும்ப ஓப்பனாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. விஷால் வந்து இதை எப்படின்னா அவருக்கு ஃபர்ஸ்ட் இந்த இந்த இடம் கிடையாது, இதெல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி ஸ்டாப் பண்ணியிருக்கணும், கரெக்டா இல்லையா? விஷாலுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லை, அந்த நினப்பு இல்லைன்னா என்ன பண்ணியிருக்கணும், அப்படியே கட் அண்ட் ரைட்டா ஸ்டாப் பண்ணி நிறுத்திருக்கணும். அப்ப என்ன பண்ணாரு, இல்லை அப்படின்னு நீ பேசுறது எப்படி என்னால் தடுக்க முடியும்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டை கொடுத்துட்டார். இன்ட்ரெஸ்ட் விஷால் கொடுத்தார். அப்ப இல்லைன்றதை ஸ்ட்ராங்கா கொடுக்கல, இப்போ ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கொடுத்துட்டார். கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன ஆச்சு, இவங்களுக்கு ஏறு ஏறுன்னு ஏறிச்சு. இதுல குறிப்பா வந்து விஷால் போயிட்டு நேற்று மடியில யார் மடியில படுத்திருக்காரு, அப்ப நான் உங்க மத்தவங்க மடியில ப நான் போய் என் மடியில மத்தவங்க படுத்தா இல்லை நான் மத்தவங்க மடியில படுத்தா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்ல வராங்க, எனக்கு இந்த வீட்லயே உனக்கு பிடிச்சதே எனக்கு ரெண்டு பேர் தான், ஒன்னு நீ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு பிடிச்சதே நீ தான், அதுல குறிப்பா நான் யாரையுமே ஹக் பண்ணி கன்சோல் பண்ணதெல்லாம் இல்லை, நான் வந்து உனக்கு கன்சோல் பண்ணிருக்கேன்னா அப்ப நீ எனக்கு எவ்வளவு ஸ்பெஷல்னு பாரு என் லைஃப்ல, அந்த அளவுக்கு ஒரு ஸ்பெஷலான பர்சன் தான் விஷால் நீ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. விஷாலும் சொல்ற சொல்றாரு ஒரு பக்கம், எனக்கு பிடிச்சது இந்த வீட்டுல ரெண்டு பர்சன்ஸ் தான், ஒன்னு பிபி நீ, நீ எதனா ஆயிட்டேன்னா என்னால இது பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், அந்த டிமன்ஸ் டாஸ்க்ல என்னை பிரேக் பண்ணக்கூடிய நபர்கள் ரெண்டு பேர்னா அது நீங்க ரெண்டு பேர் தான். ஓப்பனா சொல்றேன், ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வந்து என்னை அட்டாக் பண்ணினா நான் ஸ்டாரை கொடுத்துட்டு தான் போகணும். அந்த அளவுக்கு பிரேக் டவுன் ஆகிற பர்சன் தான் நான், அந்த அளவுக்கு எமோஷனலா அட்டாச் ஆயிருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி இவரும் ஒரு பக்கம் சொல்றாரு. இல்லைன்னு சொல்ல மாட்டேங்கிறார், அது எண்டு கார்டும் போட மாட்டேங்கிறார். இவரும் இந்த மாதிரி சொன்னோன்னா பிடிச்ச நபர் இது மாதிரி போது அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் மாதிரி தானே ஃபீலா இருக்கும், கரெக்டா இல்லையா? அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் ஃபீல் இருக்குல்ல, அந்த அட்வான்டேஜ் ஃபீல் எடுத்துட்டு இவங்க சொல்றாங்க, ஆனா நேற்று எனக்கு நீ வரல விஷாலா தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது, எனக்கு ரொம்ப அப்செட் ஆயிட்டேன். ஏன்னா நேற்று வந்து அம்மாவை நினைச்சு அழுதேன், என் அம்மாவை நினைச்சு நினைத்தேன், இந்த பிரேக்கப் பத்தி அழுதேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு இங்க ஒருத்தரை பிடிச்சிருக்கு, அதுவும் ஏழு வருஷம் பிரேக்கப் ஆனதுக்கப்புறம் வந்து ஒருத்தர் இந்த அளவுக்கு பிடிக்கும்னா நான் பார்த்ததே கிடையாது, அந்த அளவுக்கு பயங்கரமா ஒருத்தர் பிடிச்சிருக்கு, இதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியல, அதுவும் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாம தவிச்சிட்டு இருக்கேன். இன்னொரு பக்கம் பவித்ராவோட பிரச்சனைன்ற மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் விஷால், அதுல நான் மூட் ஸ்விங் ஆயாயிருச்சு, இதனால அழுதுட்டு இருக்கேன், நீ இல்ல அந்த இடத்துல ஒரு கையாக வந்து நின்று இருந்தீன்னா எவ்வளவு அழகா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் எனக்கு ஆறுதலாக நீ நின்று இருந்தேன்னு எவ்வளவு அழகா இருந்திருக்கும். ஏன்னா மத்தவங்களுக்கு அழுதா யாராவது ஒருத்தர் வந்து நிக்கிறாங்க, இதெல்லாம் பண்றாங்க, ஆனா எனக்குன்றது யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, ஒரு பக்கம் எனக்கு நீ தான் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. ஓகே, விஷால் அதுக்கு சரி ஓகே நான் வரேன் அப்படின்ற மாதிரி விஷால் சொல்லணும்னு எதிர்பார்க்கறாங்க, வந்து நிக்கணும்னு எதிர்பார்ப்பு, அது வந்து ஒரு பொசிட்டிவ்னஸ் தான். ஓகேவா, மாற்று கருத்து இல்லை. இவங்க என்ன சொல்றாங்க, எனக்கு நீ தான்ப்பா, நீ தான் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி இவங்க முடிவு பண்ணிட்டு சொல்லிட்டாங்க. அதையும் வந்து எனக்கு புரியுது, நான் எனக்குள்ள இருக்கிற எக்ஸ்பிர எமோஷன்ஸ் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி எக்ஸ்பிரஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன், அதை வந்து கரெக்டா சரியான எனக்கு தெரியல, ஒரு சில விஷயங்கள் நான் கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறேன், பட் என்னையும் மீறி அதெல்லாம் வந்துருது, அதுக்கான சுச்சுவேஷன் இது கரெக்டா இருக்கா சரியான இடமான்றது எனக்கு புரியல அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க.
புரியுது இல்ல? அவங்க என்னன்னா இதை எனக்கு பண்ணாமே இருக்க முடியல, அதை ஹோல்டும் பண்ண முடியல அப்படின்ற சுச்சுவேஷன்ல சொல்றாங்க அந்த இடத்துல. ஓகே, உடனே விஜய் விஷால் என்ன சொல்றாரு, இது இங்கத்துக்கு சரிப்பட்ட இடம் கிடையாது, இன்னும் நிறைய இருக்கு, நம்ம இந்த ரிலேஷன்ஷிப் அடுத்த கட்ட எடுத்துட்டு போறதா இல்லையான்றது நம்ம வெளியே போனாதான் பார்க்க முடியும், இங்க பார்க்க முடியாதுன்ற மாதிரி இவர் கான்வர்சேஷன் இங்க மெயின்டைன் பண்ணி சொல்றாரு. அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு, நீ ஈஸியா இப்படி சொல்லலாம், என்னால் அதை இது பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு, எனக்கும் அந்த மாதிரி ஒரு ட்ராமடைஸ் இருக்கு, எனக்கு என்னன்னா வீட்லயே பல பிரச்சனைகள் இருக்கு சின்ன வயசுல இருந்து, அதுக்கப்புறம் மூணு வருஷமா எனக்கு வந்து ஒரு லவ் இருந்திருக்கு, அந்த லவ் ஸ்டோரிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நான் வந்து எப்பவுமே கிவிங் எண்டா இருந்திருக்கேன், எப்பவுமே நான் கொடுக்குற இடத்துல இருந்திருக்கேன், ரிசீவ் பண்ற இடத்துல நான் இருந்ததே இல்லை. இப்போ நான் அந்த ரிசீவர் எண்ட்ல இருக்கும்போது அதை எப்படி ஹேண்டில் பண்றது, எப்படி கண்ட்ரோல் பண்றதெல்லாம் எனக்கு தெரில, அந்த மாதிரி ஒரு மாதிரி ஃபீலா இருக்குது அப்படின்ற மாதிரி இவரும் ஒரு பக்கம் இப்படி சொல்றார். ஓகேவா, இவரும் ஒரு பக்கம் சொல்லிட்டு இப்படி பேசும்போது என்ன நடக்குது, இப்ப ரெண்டு பேருமே இதை சொல்லி ஒரு பாயிண்ட்டுக்கு தான் வரணும், ஒரு சொல்யூஷனுக்கு வரணும். அவரும் வேணான்னு ஓப்பனா சொல்ல முடியல, இவங்களும் நீ தான் வேணும் நீ தான் எல்லாமேன்றதையும் டேரக்டா சொல்ல முடியாம பிடிச்சிருக்கு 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 இப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஒரு சிக்கல்ல இருக்காங்க. ஓகே, ஒரு பாயிண்ட்டுக்கு மேல என்ன சொல்றாங்க, பாத்துக்கலாம் பாத்துக்கலாம், இதுக்கப்புறம் நீ ஃபீல் பண்ணான்னு முதல்ல கூப்பிடு, பத்து பேர் அங்க வெளியே பாத்துருந்தாலும் கவலைப்படாத தர்ஷி, கூப்பிடு நம்ம பேசுவோம், யார் என்ன சொல்லுவா பாத்துக்கலாம், பிரச்சனையே கிடையாது, உனக்காக நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நீ ஃபீல் பண்ணா எதா இருந்தாலும் என்கிட்ட வந்து சொல்லு, கவலை எல்லாம் படாத அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. சரி சரி ஓகே, அப்போ நேத்துலாம் நீ நைட்டு தனியா நடந்துட்டு இருந்தார், தூக்கம் வரல விஷாலுக்கு நேத்து நைட்டு. உடனே உனக்கு ஃபீல் ஆச்சுன்னா தூக்கம் வரலன்னா என்ன கூப்பிடு, நான் வரேன், நான் வந்து நிக்கிறேன், உனக்கு என்ன இதெல்லாம் ஒரு ப்ராப்ளம் இல்லை, நான் வந்து நிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்தது நேற்று விஷால் ஊட்டிலாம் விட்டாராம, எப்பவுமே தர்ஷிகா ஊட்டி விட்டதை பார்த்தோம், விஷால் ஊட்டி விட்டதெல்லாம் நீங்க பாத்தீங்களா மக்களே? அந்த மாதிரி ஊட்டி விட்டு அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் வந்து என்னை வந்து அடிக்கடி டிஸ்டர்ப் பண்றது, அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு எனக்காக பல விஷயங்கள் நீ பண்றதெல்லாம் என்ன ரொம்ப என்ஜாய் பண்றேன், ரசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை சொல்றாங்க. இதை பத்தின கருத்து நான் உங்ககிட்ட விட்டுறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட் பண்ணிருங்க. Bye guys.